இந்த சமூகம் ஏன் இந்த அரசியல் ஆதிக்கம் செலுத்த முடியாதா? நம்மாலும் இந்த சமூகத்தில் ஆதிக்கத்தை செலுத்த முடியும், அரசியல் அதிகாரத்தை வென்ற வென்றெடுக்க முடியும் என்ற சிந்தனை நம் அனைவரிடமும் இங்கே இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் தான். இந்த தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் மட்டும்தான் நம்மை நம்மளே வைத்துக் கொள்கிறது. நம்மளுடைய இந்த உளவியல் ரீதியான எதிரி என்று பார்க்கும்போது நம்மளுடைய சிந்தனை தான் நம்மளுடைய உளவியல் ரீதியான எதிரிகள். அப்போ நம்ம சிந்தனைகளை இங்க வந்து அழகாக்கினா மட்டும்தான் தமிழக அரசியல்ல வந்து நம்ம ஆதிக்கம் செலுத்த முடியும். இந்த கருத்தரங்கில் பேசிய தலைவர்கள் அனைவருமே வந்து ஒரு கருத்தை பதிவு செய்தாங்க. கூட்டங்கள் வந்து சிறிதாக இருந்தாலும் நம்ம அந்த முயற்சியை அடுத்து கொண்டு போகணும்னு பதிவு பண்ணாங்க. அப்ப நான் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சிறிய விஷயங்களை மட்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மாவோ முதல் முதலில் புரட்சியை தொடங்கிய போது மாவோ முன்னாடி மாவோ பேசும்போது அவர்கள் உரையை கேட்டவங்க ரெண்டு பேர். கியூபாவின் விடுதலைக்காக போராடிய சேகுவரா அவர்களோட பயணம் பண்ணவங்க பத்து பேர். அப்படிப்பட்ட அந்த சிறிய எண்ணிக்கையில் தொடங்கிய தலைவர்கள் இன்று வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களாக இருக்காங்க. அதே போல முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி இந்த கருத்தரங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கும் போது, நான் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது கேட்கக்கூடியவங்க வெறும் பத்து பேர் தான். இந்த முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியும் தமிழகத்தில் தனக்கான சாதனையை படைக்கும் என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்போ இங்க அண்ணன் வந்து தொடர்ச்சியா சொல்றாங்க, இந்த தேவேந்திர குலவேளாளர் சமூகத்திற்கு திமுகவும் சரி அதிமுகவும் சரி அனைத்து அரசியல் கட்சிகளிலுமே ஒரு ஒன்றிய செயலாளர் பதவியோ ஒரு மாவட்ட செயலாளர் பதவியோ ஒரு நகர செயலாளர் பதவியோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத பதிவு பண்ணாங்க. எல்லா பேருமே அந்த கருத்துக்கள் வந்து எல்லா பேருக்குமே உண்டு. ஏன் தரமாட்டாங்க அப்படின்ற சிந்தனை வந்து இங்க இல்லை. அப்ப அந்த ஏன் தரமாட்டாங்கிற சிந்தனை எப்படி இங்க நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தன்னுடைய வளர்ச்சியை தன் சமூகத்தை சார்ந்தவர்களே விரும்பாத போது உன்னை திட்டமிட்டு தொடர்ச்சியாக எழுநூறு ஆண்டுகாலம் ஆயிரம் ஆண்டுகாலம் நீ அரசியலில் ஆதிக்கம் செலுத்திவிடக் கூடாது என்று தொடர்ச்சியாக உன் மீது சாதிய அடக்குமுறைகளையும் சாதிய படுகொலையும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் எப்படி விரும்பும் என அன்பார்ந்த உறவுகளை நாம் சிந்திக்க வேண்டும். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய ஒருவனின் வளர்ச்சியை தன் சொந்த சாதிக்காரனாக இருந்த போதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற போது உன்னை பொருளாதாரத்திலும் உன்னை நிலவுடைமை அற்றவர்களாகவும் ஆக்க வேண்டும் என்று கருத்துடைய சாதி வெறியர்களால் எப்படி அவனுடைய வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியும்? இந்த கருத்தை பதிவு செய்யும் போது சமூக வலைதளங்களில் பரவும். ஆனால் இருந்தாலும் தன்னுடைய தன் சமூகத்தின் காழ்ப்புணர்ச்சிகளையும் முரண்பாடுகளையும் நாம் சரி செய்ய முடியாமல் நம்மால் எந்த விதமான அதிகாரத்தையும் பெற முடியாது என்பது என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்தாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது ஜப்பான்ல வந்து ஹிரோஷிமா நாகசாகில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அணு அணுகுண்டு தாக்குதலை வந்து அமெரிக்கா நடத்துது. அந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது, ஏன் நடத்தப்பட்டது என்று பார்த்தா, ஜப்பானியர்கள் வந்து எந்த விதமான வளர்ச்சியும் அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியது. இந்த கருத்தை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, அந்த அணுகுண்டை விட ஆபத்தானது நம்முடைய சிந்தனைகள். தன்னுடைய சொந்த சமூகத்தின் வளர்ச்சியையும் தன்னுடைய சொந்த சாதியின் வளர்ச்சியையும் பொறுத்துக் கொள்ள முடியாமல் தனிநபர் முரண்பாடுகளையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த சமூகம் எந்த விதத்திலும் அரசியல் அதிகாரத்திலும் சரி ஆதிக்கத்திலும் நம்மளுடைய எந்த விதமான ஆதிக்கத்தையும் செலுத்த முடியாத உறவுகளே. அதனால் இனி வரும் வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய சிந்தனைகள் அழகாக இருந்தால்தான் நம்முடைய செயல்கள் அழகாக இருக்கும். நம்மளுடைய செயல்கள் அழகாக இருந்தால்தான் நம்மளுடைய சமூகம் நன்றாக இருக்கும். நாம் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உளவியலான கருத்து வந்து இந்த சமூகத்துல யாருக்குமே ஒற்றுமை இல்லைன்னு சொன்னாங்க. அப்படின்னா இல்ல, எல்லாருக்குமே ஒற்றுமை இருக்கு. எல்லாருக்கும் எல்லா பேருக்குமே இந்த சமூகம் ஏன் இந்த அரசியல் ஆதிக்கம் செலுத்த முடியாதா, நம்மாலும் இந்த சமூகத்தில் ஆதிக்கத்தை செலுத்த முடியும், அரசியல் அதிகாரத்தை வென்ற வென்றெடுக்க முடியும் என்ற சிந்தனை நம் அனைவரிடமே இங்கே இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் தான். இந்த தனி மனித முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் மட்டும்தான் நம்மை நம்மளே வீழ்த்திக் கொள்கிறது. நம்மளுடைய இந்த உளவியல் ரீதியான எதிரி என்று பார்க்கும்போது நம்முடைய சிந்தனை தான் நம்மளுடைய உளவியல் ரீதியான எதிரிகள். அப்போ நம்ம சிந்தனைகளை இங்க வந்து அழகாக்கினா மட்டும்தான் தமிழக அரசியல்ல வந்து நம்ம ஆதிக்கம் செலுத்த முடியும், பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம வென்றெடுக்க முடியும். இப்ப அன்னை இதுக்கு அடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க தோழர் மு க ஐயன் அவர்கள். அனைத்து சமூக தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு நமக்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து அணிதிரட்டி ஒரு அரசியல் அதிகாரத்தை அரசியல் அதிகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மிடையே மழுங்கடிக்கப்படுகிறது. சின்ன உடப்பு கிராமத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது சின்ன உடப்பு பிரச்சனையே அல்ல. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? நூற்றி ஐம்பது ஏக்கர் இங்கிட்டு காலியிடமாக கிடைக்கிறது, இங்கிட்டு ஒரு நூறு ஏக்கர் வந்து காலியிடமாக கிடைக்கிறது, வெறும் பத்து ஏக்கர் உள்ளது. தேவேந்திர சமூகத்தினுடைய இடத்தையும் வீட்டையும் அபகரிக்க வேண்டிய நோக்கம் என்ன, தேவை என்ன? தென் மாவட்டங்களுக்கு மிகவும் அடையாளமாக இருக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரனார் சிலை வைக்கப்பட்ட இடம் சின்ன உடப்பு. அப்போ அந்த பகுதியை காலி பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? நாம் எப்போது அந்த அரசியலை சிந்திக்க போகிறோம்? பீவிகுளத்தில் இருக்கக்கூடிய முல்லை நகர் பிரச்சனைக்கு அரசியலாக்கப்படுகிறது. அதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது, வீடுகளை இடிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சின்ன உடப்பு பிரச்சனை மட்டும் ஏன் அரசியலாக்கப்படவில்லை? காரணம் என்ன? அங்க வசிக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்ற கேள்வி மற்றவங்களுக்கு எவ்வளோ இல்லையோ நமக்கு தோணும்.
அப்ப சின்ன உடப்பு இந்த மதுரையின் அடையாளம். சின்ன உடப்பு தியாகி இம்மானுவேல் சேகரன் தாங்கி நிற்கக்கூடிய அடையாளமாக, ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பகுதி சின்ன உடைப்பு. நேற்று வந்து டங்ஸ்டன் எடுக்க போறோம்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் நிலப்பரப்புல வந்து வேதாந்த நிறுவனத்தை கொடுத்த வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா கடுமையான ஒரு மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த அந்த செய்தியை பார்த்தோன்னே நாங்கள் வந்து எல்லாருக்குமே நான் தோழர்கள்லாம் சொன்ன விஷயம் வந்து என்னன்னா, அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க. அப்போ வந்து நமக்குள்ள ஏனே அப்படின்னு கேட்கும்போது அங்கே அதிகமாக வசிக்கிறது வந்து கள்ளர். அப்ப அதிகமாக இருக்கக்கூடிய நிலப்பரப்பு வச்சிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டா கள்ளர். அப்ப அந்த திட்டம் வந்து நடைபெறாதுன்றதை நாங்கள் முன்கூட்டியே தெரிவிச்சோம். நேற்று வந்து கிராம ஊராட்சி சபையில தீர்மானம் போட்டு அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி இதை கொள்கை முடிவை வந்து நாங்கள் அறிவிச்சிருவோம், டங்ஸ்டன் அப்படி பிரச்சனை இருக்காது அப்படின்னு உறுதி கொடுத்தாரு. அதே பிரச்சனை ஏன் சின்ன உடப்புக்கு அவர் சொல்லலை? அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அப்ப அந்த பகுதியில வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருந்தா இங்கிட்டு இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது ஏக்கருக்கு வியாபார நோக்கத்தோட அதை மாற்ற முடியாது, இங்கிட்டு இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது ஏக்கரையும் வியாபாரம் மாற்ற முடியாது. அங்க இடையூறா இருக்கிற லேண்ட் வேல்யூ யாரு? இந்த மண்ணோட சொந்தக்காரங்க நம்ம. இந்த மண்ணின் பூர்வ இந்த தேவேந்திர வேளாளர் சமூகம் இருந்தா லேண்ட் வேல்யூ இருக்காது. அப்போ இங்க பலவிதமான வரலாறுகள் உண்டு, பலவிதமான கோயில்கள்லயும் நமக்கு முன்னுரிமை உண்டு. இதை யாருக்குமே மாற்று கருத்து இல்லை, யாருமே மறுக்கல. அப்ப நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு எது? அரசியல் அதிகாரம். இந்த அரசியல் அதிகாரம் மட்டும்தான் நம் மீதான நடத்தப்படுகிற அனைத்து விதமான அடக்குமுறைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், ஒரு முடிவினை தரும். அப்போ இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணுமே செய்ய வேணாம். நமக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை காழ்ப்புணர்ச்சிகளை திறந்துட்டாலே போதும். பெரிய அளவுல தியாகம்லாம் ஒண்ணுமே பண்ணல. என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உயிரை கொடுக்கணும், போராட்டம் போய் ரோட்ல போய் பண்ணணும் அதெல்லாம் இல்லை. நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சி முரண்பாடுகளை தவிர்த்துட்டாலே இங்க யூனிட்டி வந்துடும், ஒற்றுமை வந்துடும். அப்ப அந்த கருத்தரங்கம் மூலமாக தான் இந்த படிப்பினையை நம்ம மக்களிடையே கொண்டு செல்ல முடியும். அப்ப போராட்டம் மிக்க ஒரு போர்க்குணம் வந்து நம்மகிட்ட இருந்தாலும் அந்த போர்க்குணத்தை வந்து அறிவுபூர்வமாக எப்படி கையாளுன்றது படிப்பினையை கொடுக்கிறது கருத்தரங்கம் தான். அப்ப சீனாவில புரட்சி ஏற்படுத்திய மாவோ போன்றவர்கள்லாம் வந்து துண்டு பிரச்சாரங்கள், கருத்தரங்கள், வாசிப்பு இதன் மூலமாகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தி அங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போனாங்க. அப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து புத்தக வாசிப்பு கண்டிப்பா நமக்கு தேவை. அப்ப இந்த புத்தக வாசிப்பு அந்த படிப்பினை எங்கிருந்து வரும்னா இது போன்ற கருத்தரங்கள் மூலமாக தான் வரும். இப்ப இந்த கருத்தரங்கம் வந்து எண்ணிக்கை அதிகம் இல்லாம வேணாலும் இருக்கலாம், ஆனா இந்த கருத்தரங்கம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஏன் அப்படின்னு சொல்றது கேட்டா, காலையில பத்து மணில இருந்து என்னுடைய தோழர்கள் யாருமே எந்திரிச்சு போல, அதே எனக்கு மிகப்பெரிய வெற்றி தான். அப்ப நம்ம இங்க என்ன இந்த தலைவர்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்ற கேட்கக்கூடிய சிந்தனை, அந்த சிந்தனை எப்படி வரும்?
இதன் மூலமாக நம்மளுடைய இளைஞர்களுக்கு அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பினையும் அந்த அறிவையும் அரசியல் சார்ந்த சிந்தனைகளையும் போதிக்கக்கூடிய இடமாகத்தான் கருத்தரங்கம் இருக்கிறது. எனவே நான் அன்பார்ந்த தோழர்களே, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நம்முடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு தீங்காக இருக்கக்கூடியது தனி மனித முரண்பாடுகளையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் தவிர்ப்போம், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம். பள்ளர்களே பாண்டியர்கள் பட்டியல் வெளியேற்றம், பாண்டியர் வரலாறு மேலும் பட்டியல் வெளியேற்றம் வெல்லும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொண்டேன். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.